மாறி எங்க இருக்கா? அப்படி உள்ள என்னத்த கடந்த அலசியா?
என்ன மனுஷா வந்தது வராம ஒரே அலறியா?
எங்க இருக்குன்னு கேட்டதுக்குலாம் துப்பு வந்திருக்கு.
பேசி முடிங்க.
புரோக்கர் கிட்ட பேசணும், பேசிட்டு பொண்ணோட இதெல்லாம் பாப்போம், பார்த்துட்டு அப்புறம் பேசி முடிப்போம் சரியா?
சரிங்க.
வேற வேலை இல்லையா? அதான் பஸ் வருதுல, அஞ்சு மணி பஸ்ல போக வேண்டியதானே. எல்லா அவள்கிட்டயும் சொல்லிட்டு வருவேன், எல்லாருக்கும் அள்ளி தூக்கிட்டு வர முடியுமா? ஓ, அங்க வச்சு போன் போட்டானா என்ன வேணும்னு கேட்டுட்டு வாங்கிட்டு வருவோம். என்ன
ஆ சரிங்க. ஆட்டு
எட்டி மாறி என்ன மீன் வாங்கணும்னு சொல்லு.
கறிக்கு கொஞ்சம் மீன் வாங்கிக்கோ.
எட்டி ஆள் ஆளுக்கு ஒரு குழம்பா சரியா?
அரே ஆ சரி. எங்க பாக்கியம் போன் போட்டாளா?
பாக்கியமா போன் போடலையே. போட்டி
வேண்டாங்க, நானே கழிக்கிறேன்.
ம் சரி போவோம். எட்டி மரக்கறி என்னென்ன வேணும்னு சொல்லு.
கடையில ஒருத்தரையும் காணோம்.
தானே கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காவோ, நீ சொல்லு.
அந்த பருப்பு கறிக்கு தேவையான மரக்கறி, அப்புறம்
அங்க நிக்காவோ, நீ போயிட்டு இரு, நான் காசை கொடுத்துட்டு வரேன்.
ஆ சரி வாங்க. இருக்காளே ஒத்த ரூபாய்க்கு பிரோசனம் பண்ண மாட்டான். நான் மட்டும் நல்லா பேசுறா, நல்லவ மாதிரி இங்க நடக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறா. அப்புறம் எல்லாவள்டையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்றான், இப்படியா அப்படியான்னு. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னே தெரியல. எப்பா ஏன் தலையெழுத்து இப்படி இருக்கு, என்னத்த பண்ண? இந்த பிள்ளைகளுக்கு புரியுதா? வீட்டு சத்தம் வெளியே கேட்காம இருக்கணும்னு சொன்னா கேட்கறாள்வளா? அந்த நல்லா நிக்கிறாள்வ.
எல்லாம் எங்க இருக்கா? சீக்கிரம் வெளியே வா.
அண்ணே வாங்க, வந்து உட்காருங்க.
ஏ இருக்கட்டும்யா, ஃபர்ஸ்டே வீட்டுக்கு வந்தேன் ஆளையும் காணும், எங்க போனீங்க?
இந்த கறிக்கு மீன் வாங்க போயிருந்தோம், வேற ஒன்றும் இல்லைண்ணே. வாங்க உட்காருங்க. அப்பவுமே வந்தீங்களோ? வாங்கண்ணே வந்து உட்காருங்க. ஃபர்ஸ்ட் வந்து உட்காருங்க, உட்காந்து பேசுவோம் வாங்க.
ஏ இருக்கட்டுடே.
இருங்க இருக்கட்டு, பரவாயில்ல இருங்க.
முத்தையா நீ இரு. இருடே. முத்தையா, ராட்சிக்கு பொண்ணு துப்பு சொல்லியிருக்காவோ, பேசுவோமா?
பேசுவோனே. வீட்டுல இருந்து வேற எதுவும் சொன்னாங்களோ?
அவிய ஒன்றும் சொல்லலை, அவியவும் நல்லவே தான். ஃபோட்டோ கொடுத்தாவ, கொடுத்துட்டு ஜாதகமும் தந்தாவ. ஜாதகம் பொருந்திருச்சுன்னா ஃபோட்டோ காட்டுங்க, பிடிச்சிருந்தா பேசுவோம்னு சொன்னாவ. அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணா, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களா, போட்டவர் ஆச்சுக்கு அனுப்பிடுங்க, அவன் பார்க்கட்டு, அவனுக்கு பிடிச்சிருந்தா நம்ம அடுத்தது பேசுவோம்.
சரிப்பு, அப்போ நான் ராட்சிக்குப்பா அனுப்புகிறேன்னு இந்த அவன் தான் ஃபோன் போடுறான். ஆ என்னப்பா? ம் எப்போ உனக்கும் வாட்ஸ்அப்பில் ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கா, அது கொஞ்சம் பாரு, பார்த்துட்டு என்னன்னு கொஞ்சம் சொல்லுப்பு, உங்கள் அப்பாவுக்கு அனுப்பிட்டு. ம் சரி.
என் ஃபோட்டோ நல்லா இருக்குல்ல?
ஆமாம் இப்போ கொஞ்சம் பிள்ளை நல்ல பிள்ளை, பார்க்கவும் லட்சணமாக இருப்பா. அதான் ராட்சிக்குன்ட்டு முடிக்கலான்ட்டு கொண்டு வந்தேன். உனக்கு பிடிச்சிருக்குலா?
நல்லா பிடிச்சிருக்கு. மாறி வரட்டு, மாறிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அடுத்தது என்ன பார்ப்போம். என்னண்ணே?
தங்கச்சிக்கு பிடிக்காம எங்கே போவோம்? தங்கச்சிக்கு ரொம்ப பிடிச்சிரும், வேணா பாருங்க.
ஆமாம், அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு வார்த்தை இருங்க, அவளுக்கு ஃபோனை போட்டு கூப்பிடுவோம். கூப்பிட்டுட்டு இப்பவுமே காமிச்சிடுவோம், அவன் என்ன சொல்லுதான்னு பார்ப்போம். அவளே வந்து நிற்கிறா.
என்ன மனுஷா ஒரே அலறியா என்ன?
அந்த அண்ணன் வந்திருக்காவுல, போய் காப்பி தண்ணி கொண்டு வா போ.
என்ன வாங்கினே எப்படே வந்தியே? ஆமா நீங்க ஃபர்ஸ்ட் வந்து போனதா சொன்னா செல்வி சொன்னா, அப்புறம் இப்போ அவ தான் சொன்னா திருப்பமும் அந்த அண்ணன் வந்திருக்காவே போ அப்படின்ட்டா தானே ஓடியே வந்தேன். என்ன காப்பி குடிக்க இருங்க, காப்பி கொண்டுட்டு வரேன்.
ஆமா, வாடி வந்தா.
ஏன் முத்தையா சும்மா இரு, எதுக்கு எப்போ பார்த்தாலும் போட்டுட்டு ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கா, சும்மா கடை.
காட்டுல வேண்டாமா?
ஏம்மா காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம். இப்போ வரும்போது தான் காப்பி குடிச்சிட்டு வந்தேன், சாப்பிட்டவும் செஞ்சாச்சு. சரியா? நான் சின்ன ராசுக்கு ஒரு பொண்ணு போட்டோ கொடுத்துருக்கேன், அதை பாரு, பிடிச்சிருந்தா சொல்லு. சரியா?
எங்க எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க.
எட்டி அப்பவுமே அனுப்பியாச்சு, எடுத்து பாரு. இங்க வாமா, இங்க வந்து பாரு வா.
பொண்ணு நல்லா இருக்குல்லங்க, நல்லா லட்சணமா இருக்கா இல்லையா? இதையே பேசி முடிச்சிருவோமா?
ஆ சரி டி. சரி அம்மா, நான் கிளம்ப வேண்டியதான். ராஜ்கிட்ட சொல்லுங்க. ராஜ்க்கும் சொல்லிட்டேன், அவனுக்கு ஃபோட்டோவும் அனுப்பியிருக்கேன். அவன் என்ன சொல்கிறான்னு தெரியல, அவன்கிட்ட ஒரு வாட்டி கேளுங்க. முகூர்த்தமாக பார்த்து பூ வைக்க வேண்டியதானே? பூ வைக்கலாமா இல்லை ஸ்ட்ரெயிட்டாக பட்டு கட்டிடலாமா?
இந்த பூ வைப்பனே.
ஆ சரிம்மா, நீங்கள் பார்த்து சொல்லுங்க. என்ன, நாங்கள் ஒரு வேலையாக வெளியே போக வேண்டியிருக்கு, நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம போறீங்க, அதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. இதில் என்ன இருக்கு முத்தையா, சீக்கிரம் கல்யாணம் வை, கல்யாண சாப்பாட்டே சாப்பிட வேண்டியதானே. சரி போயிட்டு வரேன் என்ன.
ஆ சரிண்ணே, பார்த்து போயிட்டு வாங்க.
முத்தையா, உன்னோட அட்ரஸ்ஸு அதெல்லாம் அந்த வாட்ஸ்அப் கீழே அனுப்பி வச்சுருக்கேன், பார்த்துக்க. உனக்கு தெரிஞ்சவங்கக்கிட்டேயும் சொல்லி போய் நேரில் பார்க்கணுன்னாலும் பார்த்துட்டு வந்துரு. என்னம்மா?
நீங்க சொல்ற இடம் நல்லா தானே இருக்கும். என்ன நேர்லலாம் போய் பார்த்துட்டு உங்க மேல எங்களுக்கு நல்ல நம்பிக்கை இருக்கு. நீங்க சின்ன ராஜ மற்றொரு பிள்ளையா பாக்குறீங்க, உங்க பிள்ளையா தானே பாக்குறீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே.
அம்மா இருக்கட்டும், எதுக்கு ஒரு டைம் பார்த்துக்கோங்க.
ஆ சரிங்கண்ணே. உங்க ராஜிக்கு பிடிக்குமா?
யாருக்கு தெரியும், உன் பையன்ட்டு கேளு.
எதுக்கு இப்படி அலறிய? சாப்பிடலாம் இல்லையா?
ஏ போக்கா போயிட்டா, சாப்பிட்டீங்களா இல்லையான்ட்டு இப்போ கேட்கா. போய் ஜுரம் கொண்டா போ. எட்டி மீன் நல்லா இருக்குலா?
கொண்டு வரேன் கொண்டு வரேன். ஆமாங்க, எனக்கு மீன் கொஞ்சம் நல்லா இருக்கு பத்திலா.
ம் ஆமா. என்ன
எனக்கு சோத்துங்க மனசே இல்லைங்க. அதான் கொஞ்சம் சூப்பை வச்சு சூப் குடிச்சிட்டு இருக்கேன்.
எட்டி வயிற்றுக்கு காணுமாடி?
நானும் காணுங்க, நான் கொஞ்சம் உடம்பு குறைக்கலாம் தான் இருக்கேன்.
எதுக்கு ராஜு கல்யாணத்துக்காண்டியா?
ஆமாங்க.
எட்டி இது உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல.
என்ன இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி,
மனுஷா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
ஓ, பேய் பிடிக்க கூடாதுன்ட்டு தாய்த்து கட்டுறாங்க. அப்ப பேய் பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க?
தாலி கட்டா பேய் பிடிச்சிரும், ஆளப்பாரு.
எப்படி சொல்லுவிய?
அதாட்டி உண்மை.
சரி இருக்கட்டு, சாப்பிட்டுட்டு இருங்க. நாங்க பாக்கியத்தை பார்க்க போக வேண்டியிருக்கு.
மேடம் முரசுத்த கிளம்பியாச்சா? போங்க.
இன்னும் என்ன உங்களுக்கு சாப்பிட்டு போய் படுக்க வேண்டியதானே? போங்க, போய் சாப்பிட்டு போய் படுங்க. ராஜ் வந்தா ஃபோன் போடுங்க, வரேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க போங்க.
பாக்கியம், நான் வருவேன் உனக்கு எப்படி தெரியும்? சொல்லி வச்ச மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கா. எக்கா, அடுக்கலையில சோறு பொங்கும் போதே நீங்க நடந்து வர்றதை பார்த்துட்டேன். அதான் வந்து நின்னேன். எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. உட்காருங்க. நீ உட்காருடி பாக்கியம். பாக்கியம், அந்த புரோக்கர் என்ன வந்தாவோ உன்கிட்ட சொன்னேன்னா ஃபோன் போட்டாலும்ல, நீ எடுக்கல. உனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பி வச்சேன், பாத்தியாடி? ஆமா அக்கா பார்த்தேன், நல்லா இருக்காவளா? ஆனா இதுல இங்க பார்த்த மாதிரியே எனக்கு. அவ உங்க ஊர் தான். அப்படியாக்கா? அதானே கேட்டேன், எனக்கு பார்த்த மாதிரியே இருக்குலா. செல்வி அக்கா மைனி ஒத்தி உண்டுலா, அவியலோட சொந்தக்காரங்களா இருப்பாவோன்னு நினைக்கேன். ஏ அக்கா, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ஆமா, அவ எங்க ஊரு தான். செல்வி அக்காவோட மைனின்னு ஒரு ஆள் உண்டு. அவைகளுக்கு பக்கத்து வீடுன்னு நினைக்கிறேன். இல்ல இல்ல, எதிர்த்தாப்புல உள்ள வீடு இவாளுக்கு. பார்த்துருக்கான பேசுனதெல்லாம் கிடையாது. பிள்ளை எப்படின்னு தெரியாது. கேட்டுட்டு சொல்லிட்டு போலாம் தாண்டி ஓடி வந்தேன். ஆ சரிங்கக்கா. நம்ம செல்வி அக்கா கிட்ட சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லா விசாரிச்சு சொல்லுவாவோ. வீட்டுக்கு போய் சொல்லுவோமா? சொல்லுவோம் நீ பாக்கியம். வாங்க போவோம், அந்த வேப்ப மரத்து மூட்டுக்குள்ளதான் இருப்பாள்வோ. வாங்க போவோம். சரி வா போவோம்.
சரி எங்க இந்த
தனியா உட்காந்துட்டு இருக்கா. அக்கா ஏன் இப்படி இருக்கிய?
சும்மா தான் உட்காந்துட்டு இருக்க. என்ன அது ஒன்றும் இல்லை, ராஜிக்கு துப்பு வந்துருக்கு சொன்னோம்ல, அதே போட்டோ கொண்டு காமிச்சாவே. அந்த பிள்ளை உங்க ஊரு தானா? இந்த உங்க மைனி இருக்காவ்ளா, அதுக்கு எதிர்த்தட்டு பிள்ளையா? அந்த பிள்ளைய பத்தி கேட்கலாம் தான்க்கா வந்தேன். எதுவும் ஏன்க்கா அப்படி இருக்கே, எதுவும் போட்டு நினைக்காதியே, சந்தோஷமா இருங்க. ஏக்கா ஏன் அது ஒன்றும் இல்லை, வந்து உட்காருங்க பேசுவோம். அது ஒன்றும் இல்லை மாரி, அது சும்மா தான் கிடந்து போட்டு. மைனி பிள்ளைன்னு சொன்னாலா? எந்த மைனி? நிறைய மைனி உண்டு. ஏக்கா அந்த அந்த அன்பு மைனி இருக்காவ்ளா? அன்பு மைனி வீட்டு பக்கத்துல தங்கம் தங்கம் சொல்லுவாங்க தெரியுமா, அவங்க வீட்டு பிள்ளைக்கா. அவளா? ஏக்கா என்னாச்சு? ஒண்ணும் இல்லை மாரி, அதுவும் உங்க மைனி தானேக்கா. மைனி தாமா, இப்ப கொஞ்சம் நாங்க அவ்வளோ பேச்சுவார்த்தையில இல்ல, அதான் அவளா அப்படின்னு சொன்ன, வேற ஒண்ணும் இல்ல. அவிய பேரு அன்பு மைனி. அன்பு மைனி இல்லம்மா, தங்கம். பிள்ளை பேரு என்ன சொன்னாங்க? ஏக்கா பிள்ளை பேரு தங்க மாரி. தங்க மாரிக்கா? ஆ தங்க மாரி தான் அந்த வளர்ந்த பிள்ளை ஒருத்தி உண்டு, அவ தானே? அவ நல்லா வளர்த்தியாச்சே. ராஜ் கொஞ்சம் குட்டல்ல, பொண்ணு பார்க்க லட்சணமா இருக்கா இல்லையா, அதாங்க கொஞ்சம் பிடிச்சிருச்சு. என் பேரு சின்ன மாரி, அவ பேரு தங்க மாரி, கொஞ்சம் சேமா இருக்குல்லக்கா. அப்ப இவ வீட்டு வாசல்ல வந்து மாறி நம்ம கூப்பிடுவோம், யார் வராங்கன்னு பாப்போம். உனக்கு பிடிச்சிருந்தா பாரு மாரி, இதுக்கு அடுத்த வீட்டுலாம் போட்டு கேட்டுட்டு உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நீ முடிவு பண்ணு. ராஜ்டி ஒரு வார்த்தை கேளு. எப்படி பட்டும் படாத மாதிரி பேசுவியே சொல்லுங்க. அவ கொஞ்சம் குமைக்கிற மாதிரி பேசுவா, கொஞ்சம் நக்கலா பேசுவா, அதான் வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி அவன் நல்ல பிள்ளை தான். ராஜ் கொஞ்சம் அமைதியான பையன்ல, அதான் கொஞ்சம் யோசிச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. மத்தபடி அந்த பிள்ளை மேல ஒரு குறை சொல்ல முடியாது, தங்கமான பிள்ளை பாத்துக்கோங்க. இப்ப எவா வாய் பேசாம இருக்கா? எல்லாம் வாயாட தான் செய்றா, எல்லாம் குமைக்க தான் செய்றாங்க. இதெல்லாம் ஒரு இதா? இதெல்லாம் ஒண்ணும் இல்ல மரிக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க பாருங்க. ராஜ்டி ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஆமா மாதிரி நானும் அதான் சொல்றேன், நீ அப்படி சோகமா இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது போக போக சரியாயிரும். உனக்கு பிடிச்சிருந்தா நீ ராஜ்கிட்ட சொல்லி பேசு. எனக்கு ஒரு நேரம் நேர்ல பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது. நீங்க என்ன நினைக்கிய? இல்ல மாதிரி நேர்லலாம் போய் பார்க்க முடியாது, தையல் கிளாஸ் போவா. அப்ப வேணா போய் போய் பார்ப்போமா? சரிங்கக்கா, இது போதும். பொண்ணை மாப்பிள்ளை பார்க்க போவாங்கன்னு பேரு, எங்க மாமியார் பார்க்க போறாங்களாம். பாக்கியம் சும்மா இருடி, சும்மா ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தானப்பா கேட்டேன். மருமக வர்றதுக்கு முன்னாடியே மாமியாருக்கு மருமகளை ரொம்ப பிடிச்சிருச்சு. நல்லதுதான், இப்படிதான் இருக்குமோ. ஹலோ, ஆ சொல்லுங்க. ஆ சரி வந்துட்டானோ, நான் இப்ப வீட்டுக்கு வரேன். சரி வரேன், வைங்க. சரி சரி நான் போயிட்டு வரேனே. ஆ போயிட்டு வா மாதிரி. ஏ பாக்கியம் போவோமா? ஆ போவோம்க்கா.
என்ன அங்க பார்த்துட்டு நிக்கிறா? எங்க பாருல, என்ன ஆச்சு உனக்கு?
ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, சும்மாதான்.
என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையா? காய்ச்சலா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, நல்லா தான் இருக்கேன். என்னமோ தெரியல, ஒரு மாதிரி இதாவது. அங்கே பாரேன் ஒரு நிமிஷம்.
எங்கல?
உனக்கு பின்னாடி எப்பா.
ஆ யார் இந்த பிள்ளை?
அது எனக்கு பொண்ணு பார்க்க போட்டோ அனுப்புனாவும் சொன்னல, அந்த பிள்ளை தானே இது.
அப்படியா? பேர் என்ன சொன்னாவோ?
தெரியாமல தங்க மாதிரியா.
நான் இங்கே நிப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்போதான் ஃபோட்டோ பார்த்துட்டு நினச்சிட்டே வந்து பார்த்தா இங்கே நிற்கா.
ஓ, அதனால மாப்பிள்ளை லவ் மூடுக்கு பெய்யாச்சு அப்படிதானே? ஓ, இது காதல் காய்ச்சலா?
இல்லை சும்மா இருக்க மாட்டியோ? போதும் போதுங்க, திரும்ப கழுத்து சுலுக்கிக்காம.
என்னடா?
அப்பல அவ உனக்கு தங்கச்சி, ஞாபகம் இருக்கட்டும்.
அதெல்லாம் எனக்கு தெரியும், வா போவோம்.
ஏய் எங்க நான் வரலப்பா. அவ இன்னும் என் ஃபோட்டோ அனுப்பியிருக்கோம், பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு எதுவும் சொல்லவே இல்லை. என் ஃபோட்டோ வீட்டில் காமிச்சாங்களோ என்னன்னு தெரியல. அவ தெரியாத மாதிரி நின்றுட்டு இருக்கா. நம்ம தூரத்துலேருந்தே பார்த்துட்டு போயிடுவோம். சும்மா இல்லை,
பாப்பா, செடியில பார்த்து விளையாடணும், பூச்சி வந்து கையில கடிச்சிரும், சரியா?
நான் ஒன்னும் செடியில விளையாடல, பூவை தான் பார்க்கறேன். அப்புறம் எப்படி பூச்சி கடிக்கும்? ஏய் நீ சொன்னா கேட்கவே மாட்டியாடி. இதுக்கு தான் அவனை எங்கேயுமே உங்க வீட்டில் கூட்டு போக மாட்டேங்கிறாங்க. என் தலையில கட்டிட்டு ஓடிட்டாங்க. நானும் உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன், வேற வழி இல்லாம. ஐயா போய் சொல்லாத, உனக்கு வீட்டுல போர் அடிச்சதுன்னா நீ என் கூட வந்திருக்க. இவன் என்ன கூட்டிட்டு வந்தாலப்போ. ஏ பாப்பா, உனக்கு வாய் ரொம்ப அதிகம்டி. அப்படியாடி? சரி இருக்கட்டும் போ. என்ன இங்க வாடி. நான் வர்றது இருக்கட்டும். அங்க ரெண்டு அங்கிள் உன்னை கை காய்ச்சி கை காய்ச்சி பேசுறாங்க, அதை முத பாரு. இல்லைன்னா வீட்டுக்கு வந்து பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன். எந்தெந்த வயசுல என்னென்ன பண்றா பாரு. நீ அங்கேயே பார்த்துட்டு இருக்காதே, இப்படி திரும்பு. அர்ஷி, வயசுக்கு மீறின பேச்சு இதெல்லாம். அப்படியா? இருந்துட்டு போட்டோம்.
தங்கம் இங்க வாழ. ஏ தங்கம் ஒண்ணுதான், இங்க வா.
அங்கிள், நீங்க யாரு தங்கம் கூப்பிட்டீங்க?
அப்பா அதோ நிக்கிறான் தெரியுமா ஒரு பையன், அந்த அங்கிள் பேர் தங்கமா.
அங்கிள், தங்கம்னா பொம்பளை பிள்ளைங்க பேர் தானே?
ஆமாம் பாப்பா, தங்கம்னா பொம்பளை பிள்ளைய பேர் தான். அவனுக்கு இப்போ கொஞ்ச நாளாக தங்கத்தை ரொம்ப பிடிக்குது பார்த்துக்க, அதனால தங்கம் நாங்கள் பேர் வச்சிருக்கோம்.
அங்கிள், இங்க நிக்கிறாங்கல்ல எங்க அத்தை, அவங்க பேரும் தங்கம் தான்.
அப்படியாம்மா, சரி. எல்லாம் இங்க வா.
பாப்பா வீட்டுக்கு போவோம் வா. நேரம் கழிச்சு போவோம். வா போவோம். உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா. உண்மையாவா? ஆமாண்டி வா ஹர்ஷா, உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா, வீட்டுக்கு போலாம். அங்கிள் பாய், நாங்க போயிட்டு வரோம். ஏய் ஜாலி ஜாலி. அத்தை வாங்க சீக்கிரம் போலாம். ஆ வரேன் ஹர்ஷா.
டேய் தங்கம் எங்கடா போற, வாடா சீக்கிரம்.
அங்க அங்கிள், உங்களை அந்த அங்கிள் அப்பச்சி கூப்பிட்டே இருக்காங்க. கேக்குதுமா, போயிட்டு வா பாப்பா. என்ன பாய்.
தங்கம் யாருக்கு பாய் சொல்ற, இங்க வா.
சும்மா இருல. நீங்க இப்படி வழியில் நின்னுக்கிட்டீங்கன்னா நாங்க எப்படி போக முடியும்? கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. ஆ நான் இப்போ போறேன். அத்தை வாங்க போவோம்.
ஏ தங்கம் தங்கம் தங்கம்.
இல்ல என்ன பக்கத்துல தான் நிக்கிறேன், எதுக்கு இப்படி அலறியா?
காது கேக்குதான்னு செக் பண்ணி பார்த்தேன் மாப்பிள்ள, வேற ஒன்றும் இல்லை.
குட்டி பாப்பா.
என்ன அங்கிள் நீங்க இங்கே வந்துட்டீங்க?
ஆமா தான் பாப்பா வந்தோம், வேற ஒன்றும் இல்லை. தங்கம் அங்க என்ன பண்ற, வாடா இங்க.
நீ தெரியாதவங்க கிட்ட பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அத்தை, இந்த அங்கிள் நம்ம பார்க்ல பார்த்தோம்ல, அவங்க தான், தெரியாதவங்களா இல்ல, நம்மளுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்ல. சரி வா ஃபர்ஸ்ட்டுங்க. வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாங்க. அர்ஷி, கடைக்கார அங்கிள் வெளியே போயிருக்காங்க, வருவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண அர்ஷி, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போவோம். அது வரைக்கும் நீ அமைதியா இரு ஒரு இடத்துல. சரிங்க அத்தை. டேய் இங்க என்ன வந்த, வாடா போலாம். நீங்க எப்படி வந்து நிக்கிறீங்க, இங்க வழியே இல்லையா? சார் சார் சாரிங்க, எப்போ போயிடுறேன். ஏன்டா இப்படி பண்ற?
அங்கிள், நீங்க எங்க அத்தை கிட்ட பேச தானே வரீங்க? எங்க அத்தைக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு.
அர்ஷி, வயசுக்கு தகுந்த பேச்சு பேசுறியா?
அத்தை, நான் சும்மா தான் சொன்னேன்.
வாயை மூடு அர்ஷி ஃபர்ஸ்ட்.
ஏங்க, சின்ன பிள்ளை ஏசாதீங்க.
உங்க வேலையை பாருங்க.
ஆ சரிங்க. டேய், போய் பேசுடா, போய் சொல்லு போ.
ஏய், வாயை மூடல, என்னத்தல போய் சொல்ல சொல்றா?
போய் சொல்லுல, சொல்லு, சொல்லிட்டு வா, வீட்டுக்கு கிளம்புவோம்.
அப்பா, நானா சொல்ல மாட்டேன். அவளுக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டு போ.
இது சரி வராது, இப்போ பாரு. ஏங்க, இவன் ஏதோ உங்ககிட்ட சொல்லணுமா, கொஞ்சம் திரும்புங்க.
சிவா, நம்ம அந்த கடையில் ஐஸ் வாங்க போவோம்.
போய் தானே அத்தை சொல்றீங்க நீங்க?
ஏய், வாடி, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன்.
ம், வாங்க போவோம்.